சுரேகா போனதுக்கப்புறம் பிரீத்தியும் சுந்தரும் இப்படி பேசிக்கிட்டாங்க.
பிரீத்தி, நான் எதனால போனேன்னு தெரிஞ்சா நீங்க என்னை திட்டவே மாட்டீங்கன்னு சொன்னியே. ஆமா, நீ எதுக்கு போன?
சுந்தர், அன்னைக்கு எங்க தாத்தா ஹார்ட் அட்டாக்னு ஃபோன் வந்தது ஊர்ல இருந்து. அதுக்கு தான் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா நான் உங்களை பார்க்க வராம ஊருக்கு கிளம்பி போயிட்டேன்.
என்ன சுரேகா சொல்ற? உங்க தாத்தா ஹார்ட் அட்டாக்கா? இப்ப எப்படி இருக்காரு?
இல்ல சுந்தர், நான் ஊருக்கு போறதுக்குள்ள அவர் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அங்கேயே இருந்து சடங்கு சம்பிரதாயம் எல்லாத்தையும் முடிச்சிட்டு இப்பதான் வந்தேன்.
சரி சுரேகா, வந்ததுக்கு அப்புறம் என்ன வந்து பாத்துருக்கலாம்ல. ஆமா, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? தாத்தா இறந்துட்டாருன்னு சொன்ன, ஆனா பட்டு புடவை நகையுமா போட்டு வந்து நிக்கிற.
இல்ல சுந்தர், நான் உன்னை பார்க்கணும்னு நினைச்சி உன்னை தேடி வந்தேன். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நீ உன் மனைவி கூட இப்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு. அப்புறம் நான் வந்து உங்க வாழ்க்கையை ஏன் கெடுக்கணும்னு தான் உன்னை நான் பார்க்காமலே வந்துட்டேன்.
அப்படியா? என்னை தேடி வந்தியா? என்ன இருந்தாலும் நீ என்னை வந்து பார்த்து ஒரு வார்த்தை பேசிருக்கலாம்ல.
சுந்தர், நான் இன்னமும் உங்க நினைப்போட தான் இருக்கேன். அதுக்கு தான் நீங்க இந்த கடைக்கு வரீங்கன்னு தெரிஞ்சு உங்களை சர்ப்ரைஸ் பண்ண உங்களுக்கு பிடிச்ச லெவண்டர் கலர் சாரியை கட்டிக்கிட்டு உங்க முன்னாடி வந்து நிக்கணும்னு தான் நான் இந்த மாதிரி ரெடியாகி வந்து நின்னேன். சுந்தர், நான் பண்ண தப்பை மன்னிச்சு என்னை திரும்ப ஏத்துக்கோங்க.
ஆமா, என்ன சொன்ன என்ன சொன்ன? நீ இன்னும் ஏன் நினைப்புல இருக்கணும், நீ எனக்காக தான் இந்த மாதிரி புடவை கட்டு வந்து நிக்கிறனோ, நான் உன்னை நம்புவேன்னு நினைக்கிறியா பிரீத்தி?
என்ன சுந்தர், நான் இதெல்லாம் உங்களுக்காக தான் பண்ணேன்னு சொல்றேன். ஆனா நீங்க என்ன நம்பாம கோவமா பேசுறீங்க.
உன்கிட்ட நான் இந்த அளவுக்கு கோவமா மட்டும் பேசுறேன்னு சந்தோஷமா நினைச்சுக்க. எனக்கு அன்னைக்கு என் முன்னாடி நீ வந்து நின்னுருந்தீன்னா உன் கழுத்தை பிடிச்சி கொன்னு போட்டிருப்ப அன்னைக்கு. நீ பேசுறதெல்லாம் பொய்யணும், இன்னும் நீ என்னை ஏமாத்ததான் இந்த மாதிரி நடிக்கிறனோ நான் இன்னும் என் புரிஞ்சுக்காம இல்லை. நீ பண்றதெல்லாம் பொய்ன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இவ்வளவு நேரம் நான் ஏன் உன்கிட்ட பொறுமையா நான் அமைதியா பேசிட்டு இருக்கேன்னா, இன்னைக்கு என் முகத்தை பார்த்தாச்சு, நீ உன் பொய்ய ஒத்துக்கிட்டு நீ நடந்ததெல்லாம் சொல்லுவ, உண்மையை சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா நீ அதெல்லாம் சொல்லாம இன்னும் மேலும் மேல பொய்ய சொல்லி என்னை ஏமாத்த தானே பாக்குற. இதுக்கு மேல உன்னை நான் நம்புனா நான் என்ன மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க.
என்ன இவன்கிட்ட நைஸா சீன் போட்டு இன்னும் கொஞ்சம் பணத்தை கறக்கலான்னு பார்த்தா இவன் என்ன எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிற மாதிரியே பேசுறானே. நான் என்ன சொன்னாலும் இவன் நம்பவே மாட்டேங்கிறான். என்ன சுந்தர், ஏன் சுந்தர் இப்படி பேசுறீங்க? நான் உங்ககிட்ட போய் சொல்லல சுந்தர், நான் சொன்னதெல்லாம் உண்மை. என்ன நீங்க எப்படி நம்புவீங்க? நான் என்ன சொன்னா நம்புவீங்க?
நீ என்ன ஆக்டிங் பண்ணி உண்மையை நடிக்கிற மாதிரியே சொன்னாலும் நீ சொல்ற பொய்ய நான் நம்ப மாட்டேன். ஏன்னா நீ ஒரு பொய்க்காரின்னு எனக்கு இப்ப நல்லாவே தெரிஞ்சிருச்சு. உன் மேல ஆசைப்பட்டதால அன்பாவும் பாசமாவும் இருந்த என் மனைவிய நான் வெறுத்தேன். ஆனா இனிமேலும் அவளை நான் வெறுக்கவும் மாட்டேன், அவளை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன்.
சுந்தர், நான் உங்ககிட்ட நடிக்கல. என்ன நீ எப்ப நம்புவ? என் மேல ஏன் உங்களுக்கு இவ்ளோ கோவம்? நான் உண்மையா தானே இருக்கேன்.
அதெல்லாம் வேற யார்கிட்டயாச்சும் போய் சொல்லு, நம்புவாங்க. இன்னொரு வாட்டி உனக்கு நான் வார்னிங் தரேன். என்ன மாதிரி ஒண்ணுமே தெரியாதவங்க கிட்ட உன் அழகையும் உன் அறிவையும் காட்டி ஏமாத்தி அவங்க கிட்ட பணம் கறக்கிறதோட என்னோட முடிச்சுக்கோ. இன்னொரு வாட்டி வேற எந்த ஆம்பளை வாழ்க்கையாலேயாவது பூந்து அவங்க வாழ்க்கையை கெடுத்து அவங்க கிட்ட பணம் கறக்க நினைச்ச உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. உன் மேல அந்த கொஞ்ச நாள் நான் அன்பு வச்சதுக்கு அபதாரமா தான் அந்த 50 லட்சத்தை ஊஞ்சில விட்டு எரிஞ்சதா நினைச்சுக்கிட்டு நான் உன்னை விட்டுறேன். இதோட ஓடி போயிடு, திரும்ப நீ வரவே கூடாது.
ஐயோ சுந்தர், உங்ககிட்ட நான் எப்படி புரிய வைப்பேன்? என் நிலைமைய உங்ககிட்ட என்னால சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல. என்ன நம்புங்க சுந்தர், நான் உங்க மேல வச்ச அன்பெல்லாம் உண்மைதான். என் சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அன்னைக்கு நீங்க கல்யாணத்துக்கு கூப்பிடுறப்ப என்ன வர விடாம பண்ணிடுச்சு. ஆனா அது நினைச்சு நான் எவ்வளவு வருத்தப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
அதுக்கப்புறம் இப்படி கத்திட்டு சுந்தர் அங்கிருந்து போயிட்டான். சுந்தர் போனதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட பிரீத்தி ரொம்ப கோவமாயிட்டா. அதுக்கப்புறம் பிரீத்தி அங்கிருந்தே இப்படி யோசிச்சா.
ச்சே, இவனை எப்படியாச்சும் மயக்கி என் அழகுல அவனை மசிய வைக்கலான்னு பார்த்தா, ஆனா அவன் என் அழகுலையும் மயங்கல, என் பேச்சுலையும் மயங்கல, நான் விட்ட கண்ணீர்லையும் மயங்கல. அப்படியாப்பட்டவனை இவ எந்த அளவுக்கு மாத்தி வச்சுட்டா இந்த சுரேகா. இந்த கொஞ்ச நாள் நான் அவன் கூட இல்லை, அதுக்குள்ள அவனை முழுமையா அவன் பக்கம் திருப்பிட்டான். அங்க திரும்பினவனை திரும்பவும் நான் என் பக்கம் திருப்புறேன். இதுக்கு என்ன பண்ணா அவன் திரும்பவும் என்னை தேடி ஓடி வருவான்னு எனக்கு நல்லா தெரியும். நான் அந்த டார்கெட்டை பண்ணி அவனை அடிச்சு திரும்பவும் என் பின்னாடி வர வைப்பேன். இது இந்த பிரீத்தியோட சபதம். அவன் பேர்ல நிறைய சொத்து இருக்கு. ஏன்னா அவன் வீட்டுக்கு ஒரே புள்ள. இவனை எப்படியாச்சும் திரும்பவும் மயக்கி அவன் கையால என் கழுத்துல தாலி கட்ட வச்சு அவன் மேல இருக்க சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி வாங்கல, இந்த பிரீத்தியே இல்லை. போடா போ. எவ்வளோ சீக்கிரம் திரும்பி தூக்கி அடிச்ச பந்து திரும்பி வருமோ அந்த மாதிரி உன்னை நான் என்னை தேடி வர வைப்பேன். That is பிரீத்தின்னு சொல்லவும் வைப்பேன்.
பிரீத்தி இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு இருக்கா. இப்ப சுந்தர் பிரீத்தி பக்கம் போவானா இல்ல சுரேகா பக்கம் போவானா?
சுரேகா அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா.
என்ன சுரேகா, போகும்போது ஒரு புடவையில போனேன், ஆனா வரும்போது இன்னொரு புடவையில வந்திருக்க. இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகா இருக்குமா?
ஏய் அறிவு கட்ட மருமகளே, நீ புடவைய மட்டும்தான் பாக்குற, மேல அவ முகத்துல இருக்க கண்ணை பாரு, அவ எப்படி அழுதுட்டு இருக்கான்னு.
ஆமால அத்தை, நான் உன் முகத்தை கவனிக்கவே இல்ல அத்தை. என்னமாச்சு சுரேகா, எதுக்கு எதுக்கு சுரேகா அழுதுட்டு இருக்க?
இந்த பையனுக்கு வேற வேலையே இல்ல. இவளை எப்பவுமே போகும்போது சந்தோஷமா அழகா ரெடி பண்ணி கூட்டிட்டு போறான். ஆனா அவ வீட்டுக்கு வரும்போது எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டு தான் வரா. என்னடி இன்னைக்கு என்ன பண்ண அவன்?
அத்தை, உங்க புள்ள என்னை எப்பவுமே சந்தோஷப்படுத்தி படுத்தி அதுக்கப்புறம் என்னை அழ வைக்கிறதே வேலையா வச்சுட்டு இருக்காரு அத்தை. அவரு நம்ம கிட்ட எல்லாம் என்னத்த சொன்னாரு? அந்த பிரீத்தி ஊரை விட்டே போயிட்டா, நான் பண்ணதெல்லாம் தப்பு, இனிமே உங்ககிட்ட நான் ஒழுங்கா இருப்பேன், ஒழுங்கா சேர்ந்து வாழ்றேன் தானே சொன்னாரு. ஆனா அது எல்லாமே பொய்த்த. என்னம்மா சொல்ற? நம்ம கிட்ட அவன் பொய் சொல்லிட்டானா? என்ன பண்ணா? அவ பிரீத்தி திரும்ப போய் பார்த்து பேசினானா? ஆமாத்த, ஆமா. நாங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிருந்தா அந்த கடையில அவளும் வந்திருந்தா. அது மட்டும் இல்லத்த, அவர் எனக்கு பார்த்து பார்த்து ஆசையா இந்த கலர் எனக்கு பிடிக்கும், இந்த புடவை நான் உனக்கு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு என்னை ட்ரையல் ரூமுக்கு அனுப்பி இந்த புடவையை கட்டிட்டு வர சொன்னாரு. நான் கட்டிட்டு வந்து நிக்கிறதுக்குள்ள எனக்கு முன்னாடியே அந்த பிரீத்தி இதே கலர்ல அவ ஒரு புடவையை கட்டிட்டு வந்து நின்னுட்டு அவர் கூட பேசிட்டு இருக்காத்த. அவர் சொன்னாரு, நீயும் நானும் மேட்சிங் மேட்சிங்கா இந்த ட்ரெஸ் போட்டுக்கலாம்னு என்ன ரெடி ஆயிட்டு வர சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ரெடி ஆகி பக்கத்துல பக்கத்துல மேட்சிங் மேட்சிங்கா இந்த புடவை கட்டிக்கிட்டு அவரும் அதே கலர் ஷர்ட்டையும் வேட்டியும் போட்டுட்டு நின்னுட்டு இருந்தாங்க அத்தை. அதை என்னால பார்க்கவே முடியல அத்தை.
அடப்பாவி, இவ்ளோ வேலை பண்ணான் அவன். அவன் எப்படியெல்லாம் நடிச்சான், அப்படியே அவளை விட்டுட்ட மாதிரியே நடிச்சானே. அப்ப நம்ம எல்லாரையும் அவன் நம்ப வச்சு ஏமாத்திருக்கான். அவன் வீட்டுக்கு வரட்டும், அவன் வாசப்படியில அவன் காலை வெட்டி போடுறேன்.
ஆமா, அவங்க பேசிட்டு இருந்தாங்க, நீ என்ன பேசிக்கிட்டாங்க ஏதாவது கேட்டியா? கேட்டத்த. அவரு அவகிட்ட கோவப்பட்டிருந்தா கூட எனக்கு கொஞ்சம் மனசு திருப்தியா இருந்திருக்கும். ஆனா அவர்கிட்ட அவகிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசினார். என்ன கேட்டார் தெரியுமா? உனக்காக நான் எவ்வளவு நேரம் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீ ஏன் பிரீத்தி வரல, ஏன் பிரீத்தி வரலன்னு அவகிட்ட கெஞ்சிட்டு இருந்தாரு.
அவனுக்கு ரொம்ப கொழுப்பு எடுத்து போச்சு. அவன் பணத்தெல்லாம் தூக்கிக்கிட்டு ஓடினதுக்கு அப்புறம் கூட அந்த தண்டத்துக்கு புத்தி வரல. அவனெல்லாம் எப்படிதான் திருத்துறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னதாம்மா பண்ண போறான் இப்ப அவன்? அவனை நான் திருந்தி உன் கூட திரும்ப வாழ வந்துட்டானே, இப்பதான் சந்தோஷமா இருந்தோம் வீட்டுல எல்லாரும். இப்ப திரும்பவும் அவன் தலையில அவனே மண்ணை வாரி கொட்டிக்கிறான். அவன்லாம் பட்டும் திருந்தலனா அவனை என்னதாம்மா பண்றது?
அதான் அத்தை நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்துட்டு என்னால அங்க நிக்கவே முடியல அத்தை. சீ அப்படின்னு இந்த புடவைக்கு நானே பில்லை கட்டிட்டு அங்க இருந்து கிளம்பி அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துட்டேன் அத்தை. இதுக்கு மேலேயும் அவர் என் கூட சேர்ந்து வாழ்வாருன்ற நம்பிக்கையே போச்சுட்ட. நான் திரும்பவும் எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுறேன். ஆமா சுரேகா, அவசரப்பட்டு அந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்துடாதம்மா. பெரியவங்க நல்லா இருக்கும், ஒரு பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்கிறேன். அவனுக்கு சொன்னாலும் புத்தி வரல, பட்டாலும் புத்தி வரல. அவனை நல்லபடியா பொறுமையா நம்ம தான் திருத்தி நம்ம வழி கொண்டு வரணும். நீ அவசரப்பட்டு அம்மா வீட்டுக்கு போறேன்னு முடிவெல்லாம் எடுத்துடாத. நம்ம அவன் வீட்டுக்கு வரட்டும், பொறுமையா என்ன ஏதுன்னு கேட்போம், சரியா?
சரிம்மா, நீ அழுது அழுது முகம்லாம் உப்பி போயிருக்கு. போ, போய் ட்ரெஸ் போட புடவைய மாற்றிக்கிட்டு மூஞ்ச கழுவிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. உங்கள் அத்தை உனக்கு காஃபி போட்டு கொண்டு வருவா. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு. இதே யோசிச்சுட்டு இருக்காத. அவன் வந்ததுக்கப்புறம் பொறுமையாக பேசுவோம்.
ம், சரிங்க அத்தை. நான் வந்ததுக்கு காரணம் கூட அவர் பேச்சு நம்பி வரல. நீங்க எல்லாம் எனக்காக இருக்கீங்கன்னு தான் நம்பி வந்தேன். இன்னைக்கும் உங்க பேச்சை நம்பி தான் நான் ரூமுக்கு போறேன். சரி, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
இப்படி சுந்தர் இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் என்ன பண்ண போறான்னு நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.